من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்களை படைத்தாளுகின்ற வல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், தன்னிகரற்றவன், தனக்கு உமை இல்லாதவன். அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் நேர்வழியையும் வேண்டி நிற்கின்றோம். அவன் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவர்களை எவராலும் வழிகெடுத்துவிட முடியாது. அவன் யாருக்கு நேர்வழி காட்டவில்லையோ அவர்களுக்கு வேறு எவராலும் நேர்வழி காட்டிவிடவும் முடியாது. வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன், உறுதியாக நம்புகின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன், சாட்சி கூறுகின்றேன். வார்த்தைகள் எல்லாம் மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையான திருமறை குர்ஆனாகும். வழிமுறைகள் எல்லாம் மிகச்சிறந்தது இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். மார்க்கத்திலே மிகவும் மோசமானதும் கீழ்த்தரமானதும் எதுவென்றால் மார்க்கத்திலே புகுத்தப்படுகின்ற பிதுஅத்துகள் தான். மார்க்கத்திலே புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பிதுஅத்துகளாகும். ஒவ்வொரு பிதுஅத்தும் பாவமுடையதாகும். ஒவ்வொரு பாவமான காரியமும் நரகத்தின் பாலிட்டு செல்லக்கூடியதாகும். புனித ஜும்மா கடமை நிறைவேற்றுவதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வல்ல நாயன் தன் தூதர்கள் மூலம் எவற்றையெல்லாம் நம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்று ஏவியிருக்கின்றானோ அவற்றை எடுத்து நடக்குமாறும், எதுவெல்லாம் கூடாது ஹராம் என்று எங்களை தடுத்தானோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்தில் இன்னும் ஒரு சில தினங்களில் நாம் அடையவிருக்கின்ற புனிதமிக்க ரமலான் சம்பந்தமாக, நோன்பு சம்பந்தமான சில விஷயங்களை அல் குர்ஆன் ஹதீஸ்களிலிருந்து அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். முதலாவதாக, இந்த நோன்பை எங்கள் மீது கடமையாக்கிய வல்ல அல்லாஹ் தஆலா தனது திருக்குர்ஆனில் இந்த ரமலான் மாதத்தில் ஏன் இந்த சிறப்பை வழங்கினான், இந்த ரமலான் மாதத்துக்கு மாத்திரம் ஏன் வேறு மாதங்களை விட ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது சூரத்துல் பக்ரா இரண்டாவது அத்தியாயத்தின் 185வது வசனத்தில் இந்த குர்ஆன் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது, அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டும் உண்மையை பிரித்து காட்டும், உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோக்கட்டும் என்கின்ற விஷயத்தை எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். அதாவது இந்த மாதத்துக்கு ஏன் இந்த சிறப்பு என்று சொன்னால், இந்த நேர்வழி காட்டக்கூடிய எந்த திருமறை குர்ஆனை எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, அந்த திருக்குர்ஆன் அருளப்பட்ட ஒரே காரணம்தான் இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நோன்பை கடமையாக்குகின்றார். எனவே இந்த ரமலான் மாதத்தில் வெறுமனே நோன்பு நோற்பதோடு எங்களுடைய கடமைகள் முடிந்து விடாது. இந்த திருக்குர்ஆனை நாம் அதிகமாக அறிந்து கொள்வதற்கும் திருக்குர்ஆனை ஓதுவதற்கும் அதன்படி நடந்து கொள்வதற்கும் நாம் பெரும் முயற்சி எடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பல்வேறு காரணங்களை பல அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா திருமறையில் ஒரே ஒரு காரணத்தை சொல்கின்றான். இந்த நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்ற விஷயத்தை சூரத்துல் பக்கரா 183வது அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டதன் மூலமாக இந்த ரமலான் எதிர்பார்க்கின்ற நோக்கம் என்னவென்று சொன்னால், இறையச்சம் ஏற்பட வேண்டும். ஒரு மனிதனும் இந்த 30 நாட்கள், இந்த 29 நாட்கள் அவன் பெறுகின்ற இந்த பயிற்சியின் மூலமாக ஏனைய தன்னுடைய ஏனைய மாதங்களையும் இறையச்சம் உள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆன்மீக பயிற்சி தான் இந்த ரமலானை அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை கடமையாக்கியிருப்பதற்குரிய மிக முக்கிய காரணமாக அல்லாஹ் தஆலா இங்கு எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். எனவே இந்த ரமலானில் நோன்பாற்றிருக்கக்கூடிய நாம் இந்த ரமலான் தந்த பயிற்சியினை ஏனைய மாதங்களில் நாம் பார்க்காவிட்டால், ஏனைய மாதங்களில் இந்த பயிற்சி எங்களுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்காவிட்டால் இந்த ரமலானை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை, இந்த ரமலான் இடத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கின்ற இந்த விஷயத்தை, இந்த இறையச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் இந்த ரமலானில் கண்டிப்பாக நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கண்டிப்பாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹுக்கு தேவையில்லை என்கின்ற செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது வெறுமனே பசித்திருப்பது நோக்கமல்ல. பசித்திருப்பது என்று சொன்னால் அதனோடு சேர்ந்து இந்த விஷயங்கள் எல்லாம் இடம்பெற்றால் மட்டும்தான் இந்த ரமலான் எதிர்பார்க்கின்ற, இந்த நோன்பு எதிர்பார்க்கின்ற அந்த இறையச்சத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். அதே போல இன்னொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, உங்களில் ஒருவர் நோன்போட்டிருக்கும் நிலையில் யாரேனும் சண்டைக்கு வந்தால், யாரேனும் திட்டினால் நான் நோன்பாளி என்று கூறிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பழிக்கு பழி வாங்குகின்ற விஷயத்தில் அனுமதி இருக்கிறது. யாராவது எங்களை திட்டினால், எங்களை ஏசினால் அதே அளவுக்கு அவர் மீது அதனை நாங்கள் திருப்பி செய்வதற்கு அனுமதி இருக்கின்றது. ஆனால் ரமலானுடைய காலங்களில் அந்த அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை கூட அல்லாஹ் தஆலா தடை செய்கின்றார். இந்த விஷயம் இது வந்து அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதன் மூலமாக அனுமதிக்கப்படாத பல விஷயங்களை நாம் செய்து வருகின்றோம். அடுத்தவருடைய உரிமையை பறிக்கின்ற விஷயம், அடுத்தவருடைய பொருட்களை எடுக்கின்ற விஷயம், இதுபோன்று எண்ணிலடங்காத பல விஷயங்களை நாம் செய்து வருகின்றோம். அனுமதிக்கப்பட்ட விஷயங்களே எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கும் பொழுது அனுமதி இல்லாத விஷயங்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த நோன்பு எதிர்பார்க்கின்ற அந்த இறையச்சம் என்பது வெறுமனே பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் நோக்கமல்ல. இதன் மூலம் அல்லாஹ்வுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை, எந்த தேவையும் இல்லை என்று சொல்கின்றான். தேவையில்லை என்று சொன்னால் அதன் மூலம் எங்களுக்கு நன்மை கிடைக்காது என்று அர்த்தம். எனவே நன்மை இல்லாத ஒரு விஷயத்தை நாம் செய்வதை விட நன்மையான காரியத்தை நாம் செய்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த நோன்பினால் பல நன்மைகள் இந்த உலகத்திலும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி பல நன்மைகள் இருக்கின்றது. அதனை நாம் பார்த்தால் ஏராளமான நன்மைகளை மருத்துவர்கள் எங்களுக்கு சொல்கின்றார்கள்.